அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தை இறந்த உண்மையை அறியாவிடினும் ஏதோ தீமை நேர்ந்துள்ளது என்று பரதன் உணர்தல். பாடல் எண் எழுநூற்றி எண்பத்தி ஏழு. உண்மை என்னும் துயர்குளத்துள் உளம் குளித்தே எழுந்தவன் போல் திண்ணமாக அறியும் முன்னே தீமை என்றே தெளிந்ததனால் கண்களுமே அறியாமல் கண்ணீரும் விளைந்ததனால் பண்பட்ட நெஞ்சமகன் பரதனுமே தளர்ந்தனனே. இதுவே எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உண்மை என்னும் துயர்குளத்துள் உளம் குளித்தே எழுந்தவன் போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். உண்மை என்கிற துயரத்தால் நிறைந்த குளத்தின் உள்ளே தன்னுடைய உள்ளமானது மூழ்கி அந்த துயர் குளத்துள்ளே குளித்தே எழுந்த ஒருவன் தன்னை சூழ்ந்திருப்பது அனைத்துமே துயரம் என்பதை உணர்ந்து கொண்டதைப் போலவே அந்த பரதனும் தான் பார்த்து வந்த அனைத்து காட்சிகளாலும் அங்கே தன்னுடைய தந்தை அங்கே இல்லை என்பதை அவன் இதுவரையிலும் தந்தையை காண முடியாத அந்த காரணத்தால் உணர்ந்து கொண்டதாலும் திண்ணமாக அறியும் முன்னே தீமை என்றே தெளிந்ததனால், தந்தை ஏன் இங்கே காணவில்லை, தந்தை எங்கே, தந்தைக்கு என்ன ஆனது என்ற உண்மையை உறுதியாக அறிந்து கொள்ளாவிட்டாலும் கூட தந்தையை இதுவரையிலும் தான் காண முடியாத காரணத்தாலும் அங்கே நடந்தவை யாவும் தீமை என்பதை தன்னுடைய உள்ளம் உணர்ந்து கொண்ட காரணத்தாலும் அவனுடைய உள்ளத்துள்ளே நடப்பது ஏதோ அல்லது நடந்தது ஏதோ ஒரு தீமை என்பதை உணர்ந்து தெளிந்து கொண்ட காரணத்தால் கண்களுமே அறியாமல் கண்ணீரும் விளைந்ததனால் அவனுடைய இரண்டு கண்களுமே ஒன்றை ஒன்று அறியாமல் தமக்குள்ளே கண்ணீரை விளைவித்து ஏராளமாக கண்ணீரை பொழிந்த காரணத்தால் பண்பட்ட நெஞ்சமகன் பரதனுமே தளர்ந்தனனே. மிகவும் பண்பட்ட நெஞ்சத்தையே கொண்டவனாகிய அந்த பரதனும் கூட உள்ளம் தளர்ந்து அதனால் உள்ளத்திலே சோர்வடைந்து போய் மிகவும் வேதனையுற்று போய் தந்தைக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிய முடியாமல் தந்தைக்கு ஏதோ நேர்ந்திருக்கிறது என்ற அந்த உணர்வு அவனுடைய உள்ளத்திலே ஏற்பட்டு மிகவும் செயலற்று போன உள்ளம் கொண்டவனாய் அவன் ஆகி போனான். இதுவே எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன்னால் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். இந்த புதிய Ramayana காவியத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து மக்கள் யாவரிடத்திலும் இந்த Ramayana காவியத்தை கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.